Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் சிங்கப்பூர் சலூன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். இங்கிலீஷ்ல டைட்டில் வச்சிருக்காங்க. சிங்கப்பூருக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா, படம் நல்லா இருக்கா இல்லையாங்கிறத திரை விமர்சனத்துல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரை விமர்சனத்துக்கு போகலாம் நேரடியாக. இந்த படத்தோட cast and crew Sathyaraj, R J Balaji மற்றும் மீனாட்சி சௌத்ரி உட்பட மற்றும் சில நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே சிங்கப்பூர் சலூன்னு ஒரு கடையை காமிக்கிறாங்க. அந்த கடைக்குள்ள வந்து ஆர்ஜே பாலாஜி உள்ள உட்காந்துக்கிட்டு நான் சூசைட் பண்ண போறேன், நான் தற்கொலை பண்ண போறேன்னு சொல்லிட்டு படமே அபசகுணமாக தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சா அவருடைய கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பிளஸ் டூ படிக்கிறாரு. இவருக்கு வந்து என்ன ஆசைனா, சிலர் என்ன ஆசைப்படுவாங்கன்னா டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, வக்கீல் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, ஏரோப்ளேன் ஓட்டணும்னு ஆசைப்படுவாங்க. இவருக்கு ஒரு வித்தியாசமான ஆசை, ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஆகணும். அதாவது இங்கே செ சென்னை சிட்டியில வந்து ஹேர் ஸ்டைலிஸ்ட்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. கிராம பக்கம்னா முடி வெட்டுறவர் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்படுறாரு. ஆசைப்படும் போது அந்த ஆசைக்கு வீட்டில் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. நீ வந்து நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு டிகிரி எல்லாம் படிக்கிறாரு. படிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் இவருக்கு அந்த ஆசை விடலை. என்னதான் நம்ம இவ்வளவு படி படிச்சாலும் அவருக்கு பிடிச்சதை செய்வோம்னு சொல்லிட்டு அவர் வந்து சலூன் கடை, இந்த மாதிரி சலூன் கடை ஆரம்பிச்சு சலூன் கடையில இது பண்ண வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படி போகிற காலகட்டத்தில் அந்த கடைக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பேக்ட்ராப்ல ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாரா இல்லையா, மறுபடியும் இந்த சிங்கப்பூர் சலூன் வந்து உயிர் பெற்றதா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட சிங்கப்பூர் சலூன் திரைப்படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜியோட நடிப்பு ஒன்றும் பெரிய அளவுல பேசும்படியா இல்லை. சத்யராஜ் தான் எல்லா சீன்லையுமே ஸ்கோர் பண்ணிட்டு போறாரு. அதுக்கப்புறம் படத்தோட ஒளிப்பதிவு நல்லா இருக்கு, பாடல்கள் வந்து ரசிக்கும்படியா இருக்கு. படத்தோட கதை இதுதான். இந்த படத்தோட இயக்குனர் வந்து இதற்குத்தானே ஆசைப்பட்டாய், பாலகுமாரா, ஆஹ் இன்னும் சில படங்களை வந்து இயக்கியிருக்காரு. அவருடைய அவர் வந்து பார்த்தீங்கன்னா கதை நல்ல கதை பண்ணுவார், திரைக்கதையில தான் சொதப்பல் பண்ணுவார். அதே மாதிரி இந்த படத்தோட க கதையிலையும் சரி திரைக்கதையிலையும் சரி சொதப்பல் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. இரண்டாம் பாதி திரைக்கதை வந்து வேற எங்கேயோ போகுது. இந்த இந்த விஷயத்தை விட்டுப்பட்டு அந்த ஏரியாவில் சதுப்பு நிலத்துல வந்து வீடு கட்டினாங்க, பட்ட பில்டிங் இடிஞ்சு விழுந்துச்சு, அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதையை சொல்லி கிளைமேக்ஸ்ல சலூன் அவர் காப்பாத்துறாரா இல்லையாங்கிற மாதிரி பதட்டத்தை ஏற்படுத்தி ஏதோ ஒரு மாதிரியா படத்தை முடிச்சிருக்காங்க. ஓவராலா பார்க்கும்போது இந்த சிங்கப்பூர் சலூன் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து பரவாயில்ல, ரொம்ப ஓகேன்னு கூட சொல்ல முடியாது, பரவாயில்லாம தான் இருக்கு. ஏன்னா படம் போர் அடிக்குது. அதாவது நல்லா இல்லைன்னா கூட போர் அடிக்காம போனா கூட படம் எஸ்கேப் ஆக வாய்ப்பு இருக்கு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா சுமாரான படம் தான் இந்த சிங்கப்பூர் சலூன் திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.